இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 8/2/2026 தை 25 பிப்ரவரி ஞாயிற்றுக்கிழமை. இன்று சப்தமி, சுவாதி நட்சத்திரம். இன்று சுபமுகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 3:30 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 2:30 வரை, மாலை 1:30 2:30 வரை. ராவுகாலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் முயற்சி, கடகம் கீர்த்தி, சிம்மம் நன்மை, கன்னி பெருமை, துலாம் புகழ், விருச்சிகம் உயர்வு, தனுசு லாபம், மகரம் பரிசு, கும்பம் விவேகம், மீனம் மேன்மை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.